இப்போ மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐம்பத்தி காலை பாசனம் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிநாயக்கர் கண்மாய்க்கு பரிந்துரை செஞ்சிருக்காங்க. நம்ம தமிழக அரசு அதிகாரிகள்லாம் வந்து கலந்து ஆலோசிச்சு எவ்வளவு பண்டு ஒதுக்கலாம்னு சொல்லி விதைச்சு போயிட்டு இருக்குது. அந்த ஜோதிநாயக்கர் கண்மாயிலிருந்து இப்போ எழுமலை கண்மாய் கொண்டதுக்கான முயற்சிகள் வந்து நம்ம எழு நம்ம எழுமலை எழுமலை பண்பட்டி கிராம கால்வாய் பாசன திட்ட ஒருங்கிணைப்பு குழு ஆரம்பிச்சு அது மூலமா வேலை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ உங்க மக்கள் பொதுமக்கள் வந்து இதுக்கு ஆதரவு தரணும். இதை பத்தி ஒரு விழிப்பு சின்ன விழிப்புணர்வு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்முடைய நம்முடைய விவசாயிகள் எல்லாம் வானம் பார்த்த பூமியா இருக்குது. விவசாயிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் வருவாய் கிடையாது. வேலைக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரை விட்டு வெளியூருக்குள்ள போகிற மக்கள் உருவாயிட்டு இருக்குது. இதே நிலை நீடிக்கப்படாத இந்த ஒரு காரணத்துக்காக என்ன பண்றோம் அப்படின்னா இளைஞர்கள் பொதுமக்கள் இணைந்து என்ன பண்றோம் அப்படின்னா ஐம்பத்தெட்டு கிராம கால்வாய் பாசன திட்டத்தை வந்து என்ன பார்த்தீங்கன்னா எழுமலை கண்மாய் கொடுக்க நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். உங்களுடைய ஒத்துழைப்பு ஆதரவு வேணுங்கிறத இந்த சபை மூலமா நான் கேட்டுக்கிறேன். அதுக்கான கோரிக்கை முதல்ல
மதிப்பு மரியாதைக்குரிய நம்ம நம்ம எழுமலை பகுதியை உத்தமபுரம் மற்ற மாங்குப்பட்டி பகுதியை ரொம்ப வறட்சியாக மழையில்லாத காரணத்தால ரொம்ப வறுமை கொண்டு நம்ம கீழே ரொம்ப பின்தங்கி விவசாயத்தில் ரொம்ப ரொம்ப பின்தங்கி போனோம். நமக்கு வந்து தொழில்நுட்பத்துறை எங்கேயுமே நம்ம ஏரியாவில் இல்லை. அதனால வந்து மீண்டும் நம்ம உசிலம்பட்டிக்கு வந்த கம்மாய்க்கு நல்தாப்பட்டி கம்மாய்க்கு மீண்டும் மேற்கு வரைக்கும் அந்த ஐம்பத்தெட்டு கம்மாய் திட்டம் வந்திருக்கு. அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து நாங்கள் கொடுத்தோம். அந்த கூட்டத்தில் வந்து நம்முடைய வரதராஜ பிள்ளையும் சங்கம வரதராஜ பிள்ளையும் கொடுத்து நம்ம மாவட்ட ஆட்சியர்லேருந்து எங்களுக்கு யூனியன் ஆஃபீஸ் வந்து யூனியன்லேருந்து அவங்க குண்டா திட்டத்தில் வந்து இந்த சேவையை வந்து பார்த்தாங்க. அப்போ பார்க்கும்போது வடக்கே கோநாயப்பட்டி சாலையிலேருந்து நேராக தாலிப்பு வரைக்கும் தேவை பிடிச்சி அளந்தாங்க. அளந்து அன்னைக்கு அவங்க ரெக்கார்ட் பண்ணி இந்த ரெக்கார்டை எழுதி கொடுத்துருக்காங்க. அதை வீட்டில் வச்சு தான். அதனால வந்து இப்போ மீண்டும் வந்து அதே ஒரு வந்து நம்ம தம்பி சுரேஷ் வந்து அதை ரிஸ்க் எடுத்து சுரேஷ் செஞ்சிருக்காப்புல. அதனால மீண்டும் வந்து நம்ம அந்த நீர் வளம் இருந்தால் தான் நம்ம விவசாயம் வாழ முடியும். குடிக்க தண்ணியும் கொஞ்சம் ஒரு நேரத்தில் பற்றாக்குறை இருக்குது. நம்ம எத்தனை போகிறது நம்ம போகிறது கரங்களுக்கு போயிடுச்சு. அப்படி போட்டு கூட ஏதோ அன்றைய முடிவில் அந்த ஏரியா கொஞ்சம் நல்ல ஒரு தண்ணி இருந்தாலும் மழை இல்லாத காரணத்தினால இந்த ஐம்பத்தெட்டு கால்வாய் வந்துச்சுன்னா விவசாயம் செழிக்கும், மக்களும் வேலை கிடைக்கும், எல்லாத்துக்கும் குடிநீர் நல்ல சப்ளை கிடைக்கும் என்று கூறி உங்கள் வாய்ப்படுத்தவும் நாங்கள் கொடுத்த அந்த ஒத்துழைப்பு கேட்டு உங்கள் மனுவை ஐயாயிரத்தி தீர்மானம் முதல்ல வந்து இதே நம்ம சுந்தரபாண்டி இருக்கும்போது நம்ம தெற்கு தெரு பொன்னையா சங்கரலிங்கம் இவ போது இந்த ஐம்பத்தெட்டு கால்வாய் திட்டத்தை நாங்கள் இந்த மதிப்பீடுல வந்து நம்ம கோரிக்கை மனுவா ஏற்று அவங்க பதிவிட்டாங்க இந்த கிராம சபை கூட்டத்தில்.
இதை அப்படியே எடு. இதை அப்படியே எடு. இதை அப்படியே பார்த்து.
அதே மாதிரி இதே மாதிரி பதிவிட்டு அரசு அமைக்கும்படி உங்களை தாழ்மையுடன் கேட்டு இந்த மனுவை கொடுக்கிறோம்.
ஏய், உன்னே தெரியுது, என்ன எடு. ம்.
ஏ போட்டா போட்டா.
போட்டோ.
வாங்க சார், நீங்க நீங்க வாங்க.
நம்ம வல்லநாயக்கன்பட்டி இந்த செவ்வாய் வேலை நடக்கும்போது அவங்க கிராமத்தை கேட்டு நீங்க செய்து கிராம ஒத்து கொடுத்தாங்க. அந்த ஆர்டர் வந்துச்சு. ஒரு சிலர் ஏன் இடம் இருக்கு, ஏன் இடங்கன்னு சொல்லி அந்த துர்காங்கல் சாலை ரோட வந்து பின்தங்கி வாங்க நின்றுட்டாங்க. நான் கேட்டு பார்த்த முடியல. இப்போ பஞ்சாயத்து ஒப்படைத்து கொடுத்து சர்வே பண்ணி அதுக்கான கவர்மெண்ட் ஒரு கெச்சு இருக்கு. அந்த கெச்சு மூலம் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வருது. அது வரைக்கும் எடுத்து யாரா இருந்தாலும் பரவாயில்ல, தாயா இருந்தாலும் தந்தையா இருந்தாலும் அரசு கட்டுப்பட்டு ஒத்துழைப்பு கொடுத்து அந்த பொதுமக்களுக்காக அந்த ரோடை சரி செய்து நிறைவேற்றுமாறு கிராம சபையின் மூலமாக அந்த முறை ஐயா அவர்கள் இருக்கும்.
எங்களுடைய எஃப்எம் பூரா இதுலையா எனக்கு அது என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு இருபது லட்ச ரூபாய்க்கு ஒரு அலாட் பண்ணுறோம் நாங்கள் இந்த இந்த இயருக்கு. அதில் ஒரே ஒரு ரெண்டு சைடு ஒரு கால்வா விடுறது.